ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
குரவையாய்ச்சியரோடு கோத்ததும் குன்னமொன்னேந்தியதும் உரவு நீர் பொய்கை நாகம் காய்ந்ததும் உட்பட மத்தும்பல அரவிற் பள்ளிப் பிராந்தன் மாய வினைகளையே அலத்தி இரவும் நண்பகலும் தவிர்க்கிலம் என்ன குறை நமக்கே. குரவையாய்ச்சியரோடு கோத்ததும் குன்னமொன்னேந்தியதும் உரவு நீர் பொய்கை நாகம் காய்ந்ததும் உட்பட மத்தும்பல அரவில் பள்ளிப் பிராந்தன் மாய வினைகளையே அலத்தி இரவு நண்பகலும் தவிர்க்கிலம் என்ன குறை நமக்கே. கேயத்தீங்குழலூதித்தும் நிரை மேய்த்ததும் கெண்டையொண்கண் வாசப் பூங்குழல் பின்னை தோள்கள் மணந்ததும் மத்தும் பல மாயக்கோலப் பிராந்தன் செய்கை நினைந்து மனங்குழைந்து நேயத்தோடு கழிந்த போது எனக்கெவ்வுலகம் நிகரே. நிகரில் மல்லரைச் செத்ததும் நிரை மேய்த்ததும் நீள் நெடுங்கை சிகரமா களிரட்டதும் இவை போல்வனவும் பிறவும் புகர்கொள் சோதிப் பிராந்தன் செய்கை நினைந்து புலம்பி என்னும் நுகரவைகள் வைகப் பெத்தேன் எனக்கென்னினி நோவதுவே. நோவவாய்ச்சி உரலோடார்க்க இறங்கித்தும் வஞ்சப் பெண்ணை சாபப்பாலுண்டதும் ஊர்ச்சகடமிரச் சாடியதும் தேவக்கோலப் பிராந்தன் செய்கை நினைந்து மனங்குழைந்து மேவக் காலங்கள் கூடினேன் எனக்கென்னினி வேண்டுவதே. வேண்டித் தேவர் இரக்க வந்து பிறந்ததும் வீங்கிருள்வாய் பூண்டன் அன்னை புலம்பப் போய் அங்கோராய்க் குலம்புக்கதும் காண்டலின்னி வளர்ந்து கஞ்சனைத் துஞ்ச வஞ்சஞ் செய்ததும் ஈண்டு நான் அலத்தப் பெத்தேன் எனக்கென்ன இகலுளதே. இகல்கொள் புள்ளைப் பிளந்ததும் இமிலேறுகள் செத்ததுவும் உயர்கொள் சோலைக் குருந்தொசித்ததும் உட்பட மத்தும்பல அகல்கொள் வையமளந்த மாயன் என் அப்பந்தன் மாயங்களே பகலிராப் பரவப் பெத்தேன் எனக்கென்ன மனப்பரிப்பே.
மனப்பறிப்போடழுக்கு மானிடசாதியில் தான் பிறந்து தனக்கு வேண்டுரு கொண்டு தான் தனதீத்தத்தின முடிக்கும் புனத்துழாய் முடிமாலை மார்பன் என் அப்பந்தன் மாயங்களே நினைக்கும் நெஞ்சுடையேன் எனக்கினியார் நிகர் நீணிலத்தே. நீணிலத்தொடுவான் வியப்ப நிறைபெரும் போர்கள் செய்து வாணனாயிரந்தோள் துணித்ததும் உட்பட மத்தும்பல மாணியாய் நிலங்கொண்ட மாயன் என் அப்பந்தன் மாயங்களே காணும் நெஞ்சுடையேன் எனக்கினி என்ன கலக்கமுண்டே. கலக்கையேழ் கடலேழ் மலை உலகேழும் கழியக்கடாய் உலக்கத்தேர் கொடுதென்ன மாயமும் உட்பட மத்தும்பல வலக்கையாளி இடக்கைச் சங்கம் இவையுடைமால் வண்ணனை மலக்கு நா உடையேற்கு மாறுளதோ இம்மண்ணின் மிகையே. மண்மிசைப் பெரும்பாரம் நீங்க ஓர் பாரதமா பெரும்போர் பண்ணி மாயங்கள் செய்து சேனையைப் பாழ்பட நூத்திட்டு போய் விண்மிசைத்தனதாமமே புக மேவிய சோதி தந்தாள் நண்ணினான் வணங்கப் பெத்தேன் எனக்கார் பிறர் நாயகரே. நாயகன் முழுவேளுலகுக்குமாய் முழுவேளுலகும் தன் வாயகம் புகவைத்துமிழ்ந்து அவையாய் அவையல்லனுமாம் கேசவனடியிணமிசை குருகூர்ச் சடகோபன் சொன்ன தூயவாயிரத்திப்பத்தால் பத்தராவர் துவளின்னியே. நாயகன் முழுவேளுலகுக்குமாய் முழுவேளுலகும் தன் வாயகம் புகவைத்துமிழ்ந்து அவையாய் அவையல்லனுமாம் கேசவனடியிணமிசை குருகூர்ச் சடகோபன் சொன்ன தூயவாயிரத்திப்பத்தால் பத்தராவர் துவளின்னியே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.